எண்பது லட்ச ரூபா போட்டுட்டு இருக்கேன், நீ பயப்படாத, பணத்துக்கெல்லாம் பணம் கண் மாதிரி வந்துடும் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
நான் வந்து நகையை ஸ்டேட் பேங்க்ல அடமானம் வச்சுதான் போட்டிருக்கேன்.
போட்டீங்க. சரி.
இன்னைக்கு வரைக்கும் அதை வட்டி கட்டிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ. ம்.
பணம் வச்சிருந்தா உடனே கொண்டு வந்து இன்சூரன்ஸ் பண்ணுங்க, ஒண்ணுக்கு டபுள் மூணு வருஷத்துல நீங்க தங்கத்துல போட்டாலும் அவளுக்கு டெவலப் ஆகாது, நீங்க எதுல போட்டாலும் டெவலப் ஆகாது.
ம். ம். ம்.
நாங்க வந்து அந்த அளவுக்கு நீங்க எதுக்கு நகை வீட்டுல வச்சிருக்கீங்க, அடமானம் போட்டுங்க, நான் வட்டி கட்டிக்கிறேன்னு சொன்னாங்க. நான் ஆடு தான் மேய்க்கிறேன். இப்போக்கி நிறைய ஆடு வச்சிருந்தேன், ஆடு வித்து இந்த இதுல போட்டிருக்கேன். நான் நூறு ஆடு வச்சிருந்தேன். வாங்கு வரைக்கும் கும்பிடுவாங்க, நல்லா பேசுவாங்க, ஒ- ஒண்ணுக்கு டபுளுன்றுவாங்க. கொஞ்ச நாள்ல அஹ், நீ கோடீஸ்வரன் ஆயிடுறேன்டா. ஆனா நடு ரோட்டுக்கு தான் நம்மளை உட்கார வைப்பாங்க.
நியோமேக்ஸ்ல பணத்தை போட்டுட்டு பரிதவிச்சிட்டு இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய தனிப்பட்ட கதைகள் ஒன்னொன்றும் ஒரு துயரங்களை கொண்டது. நம்மளுடைய அரங்கத்துக்கு வந்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் பூப்பாண்டியனுடைய அந்த சோக கதையை அவர் வழியாகவே கேட்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நியோமேக்ஸ்ல நீங்க எவ்வளவு முதலீடு போட்டிருக்கீங்க?
ஆறாயிரம் பன்னெண்டு லட்சம்.
பன்னிரெண்டு லட்சம்.
பன்னிரெண்டு.
எப்ப போட்டீங்க?
இருபத்தி ஒன்று நாலாவது மாதம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு.
இருபத்தி ஒன்று நாலாவது மாதம்.
சரிங்க. நீங்க எந்த மாவட்டத்துல எந்த பகுதியில நீங்க வந்து இடம் வேணும்னு சொல்லி இந்த பணத்தை முதலீடு பண்ணீங்க?
இல்லை, அவங்க ஒன்றுக்கு ரெண்டு ப அஹ் மூணு வருஷத்துல டபுளாக தரேன்னு சொல்லி தான்.
இல்ல நீங்க இடம் வாங்குறதுக்காக நீங்க முதலீடு போட அது வந்து இடம் கொடுக்கறதுக்கான ஒரு கம்பெனி தானே அது.
இடம் வாங்குறதுக்காக நான் போடல.
அப்படிதானே வந்து அவங்க காசு வாங்கினாங்க. உங்கள்கிட்ட எப்படி சொல்லி வாங்கினாங்க?
நாங்கள் வந்து பணத்துக்காக தான் ஒன்றுக்கு டபுளாக வரோம் மூணு வருஷத்துல அப்படின்னு.
மூணு வருஷத்துல ஒண்ணுக்கு டபுளா?
ஆமாம்.
சரி. உங்களை இப்ப இந்த நியோமேக்ஸ்ன்னு அறிமுகப்படுத்தினது யார்? எப்படி உங்களை வந்து தொடர்பு கொண்டாங்க?
ஜெயபாண்டின்றவங்க வந்து எங்கள் மாமனாருக்கு தெரிஞ்சு தான் அவங்க மூலியமாக தான் வந்து.
எந்-, எந்த ஊருங்க?
எங்கள் மாமனார் பரமக்குடி.
சரிங்க. நீங்க இப்ப எங்க இருக்கிறீங்க?
நான் trichy திருவானைக்காவல்.
ஓ, பொண்ணு கட்டினது பரமக்குடி.
ஆமாம்.
சரிங்க. ம்.
ஆமாம்.
அவங்க வழியா தான் வராங்க.
ம்.
அவங்க உங்க சொந்தக்காரங்களா எப்படிங்க?
அவங்க ஜெயபாண்டி வந்து அந்த கம்பெனிக்கு மேனேஜர், ஏதோ ஒரு ஏஜென்ட்டு தான்.
ம்.
அவங்க வந்து எங்கள் மாமனாருக்கு சொந்தக்காரங்க இல்லை.
ம்.
அவங்க வந்து அந்த ஊர்லேயே இன்னொருத்தர் எங்கள் மாமனாரோடைய ஃப்ரெண்டு ராமசாமின்றவர் அவங்க சந்திக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவரை வந்து அவங்க பிடிச்சி, அவர் தான் வந்து எங்கள் மாமனாரை பிடிச்சி, எங்கள் ஊர் வந்து அஹ், பரமக்குடி பக்கத்தில் சின்ன கிராமம் பிரண்டைக்குளம்னு, அங்கே ஒரு அஞ்சாறு பேர்த்த அவங்க பிடிச்சி விட்டு அவர் அது அவர் மூலியமா தான் என்னை வந்து மருமையன்னு சொல்லி trichy திருவானைக்காலுக்கு வந்து ஆ நேர நேர்லயே வர்றாங்க.
ம். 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 சரி. அவங்களே நேர்ல வந்தாங்களா எப்படி? ஓஹோ. ம். எத்தனை பேர், எத்தனை பேர் வந்தாங்க?
வந் ஒரு நாலு பேர் வந்திருப்பாங்க.
முத முத உங்களுக்கு நியோமேக்ஸுங்கிற அந்த வார்த்தை அறிமுகமானது இல்ல, என்னன்னு சொல்லி சொன்னாங்க?
ஆ. அப்போ வந்து நாங்கள் வந்து இந்த கம்பெனி ரொம்ப டெவலப்பாக போகுது, லேப்டாப்புக்கு கொண்டு வந்து இங்கே பாருங்க, இதில் வந்து மதுரையில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, மதுரையில் காலேஜ் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு உடம்புக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்கள் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கலாம், ரொம்ப டெவலப்பாக இருக்குது, இங்கே முராய் சிட்டி போடுறோம், முராய் சிட்டியில் மாநாடு போடுறோம், மீட்டிங் போடுறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
என்னை வந்து கூட்டி வருவாங்க.
ம். ம்.
பணம் வச்சுருந்தா உடனே கொண்டு வந்து இன்சூரன்ஸ் பண்ணுங்க, ஒன்றுக்கு டபுள் மூணு வருஷத்தில் நீங்கள் தங்கத்தில் போட்டாலும் அவளுக்கு டெவலப் ஆகாது, நீங்கள் எதில் போட்டாலும் டெவலப் ஆகாது, நாங்கள் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 சரி. அந்த மாரி கூட்டங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்களா?
ஆ ரெண்டு மூணு கூட்டத்துக்கு எங்கள் எங்கள் முராய் சிட்டிக்கு மாத்தூர்கிட்ட ஒரு மகாலில் நடந்தது, அங்கே தான் போயிருக்கோங்க.
எங்க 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 போயிருக்கீங்க? சரி. எத்தன பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த கூட்டத்துல?
அதில் ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பேர் கலந்துருப்பாங்க.
ம்.
ஆனால் அங்கே போய் நான் உட்காந்துருந்தப்ப எல்லாம் அவங்க ஆளுங்க தான் கை தூக்குறாங்களா என்னன்னு தெரியாது.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் இன்னது செய்யலாம் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு வந்திருக்கு கோடிக்கணக்கில் நான் பணம் போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க.
ம்.
எல்லாம் நம்மளை நம்ப வச்சிடுறாங்க.
ம். இப்ப அவங்க பேசுற எத்தன மணி நேரம் அந்த மாரி கூட்டங்கள்லாம் நடக்கும்?
ரெண்டு மணி நேரம் நடக்கும் சார்.
ரெண்டு மணி நேரம்.
ஆ தில்லை நகரில் ஒரு வாட்டி நடந்திருக்குங்க.
ம். இப்ப அந்த மாரி பேசுறவங்கலாம் யார் யார் உங்களுக்கு தெரிஞ்சு பேசியிருக்காங்க?
ஆமாம். அவங்க கம்பெனி ஆளாக தான் இருக்கு, எனக்கு யாரையுமே தெரியாதுங்க.
இல்ல இப்ப இந்த வீடியோல இதெல்லாம் வருது இல்லையா?
வர்றதே இல்லை அவங்கெல்லாம்.
அந்த அந்த நபர்கள்லாம் யாரும் வரல.
அந்த நபர்களே வர்றதே இல்லை.
ம்.
உங்களை மாதிரி உள்ளவங்க தான் எடுத்து அந்த நபரை காட்டுறாங்க.
சரி. இப்ப அவங்க பேசும்பொழுதாவது என்ன சொல்லி உங்களுக்கு பேசியிருக்கிறாங்க?
உ- உங்க பணத்துக்கு எந்த பாதிப்பும் வராது, நாங்கள் மூணு வருஷத்துல ஒன்றுக்கு டபுள் ஆக்கி தந்துடுவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். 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 அந்த மாரி வாங்குனவங்க வந்து நான் வாங்கியிருக்கிறேன்னு அந்த மாரி பேசியிருக்கிறாங்களா?
வாங்கியிருக்கேன்னு இப்போ வரவே இல்லைங்களே சார். இந்த இதுலேருந்து அவங்களையே நான் பார்த்ததில்ல, கால் பண்ணாலும் தொடர்பு கொள்ள முடியாது, எதுக்குமே அவங்க இல்லை.
ம்.
இந்த பணம் வந்து கிணத்துல போட்ட மாதிரி இருக்குது.
ம். சரி.
எனக்கு எந்த இதுவும் இல்லாமல்.
சரி. இப்ப அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பணம் வாங்கும் பொழுது வீடு தேடி வந்தாங்க, பேசுனாங்க.
ஆம், வந்தாங்க, பேசுனாங்க, கார் போட்டு வருவாங்க.
கம்பெனி வழ கம்பெனி வழக்குல சிக்கிருச்சு.
சிக்கிருச்சு.
சிக்குனதுக்கு பிறகு அவங்க எப்படி உங்கள வந்து ரெஸ்பான்ஸ்?
ஒரு ஆறுதல் சொல்லவே இல்லை.
சரி. இப்ப இப்ப வரைக்கும் என்ன சொல்றாங்க அவங்க?
ஆமாம். இது வரைக்கும் எந்த க கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை, எதுவுமே என்னை வந்து பேசுனதில்லை, என்கிட்ட தொடர்பு கொள்ளவே முடியல.
தொடர்பு கொள்ளவே முடியல. இல்ல நீங்க புகார் குடுங்க, குடுக்காதீங்க அப்படின்னு மிரட்டவும்லாம் இல்ல.
எதுவுமே கிடையாதுங்க.
ஓ! மொத்தத்துல கான்டாக்ட்டே கிடையாது.
க கான்ட்ராக்டே கிடையாது.
நீங்க தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணீங்களா? உங்க மாமனார் வழியா வேற?
இந்த ஜெயபாண்டிக்கு ஃபோன் அடித்தா எடுக்காதுங்க, ஃபோன் போகாது.
ம். சரிங்க.
ஆமாங்க.
அவங்க எந்த ஊருன்னு பார்த்து நேர்லயாவது போனீங்களா? அந்த மாரி முயற்சி.
போகலைங்க, போகல.
ம். சரி.
அது அந்த ராமசாமின்றவருக்கும் அவங்களுக்கும் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு.
யாருங்க ராமசாமி?
அவர் தான் என்கிட்ட கூட்டி வந்தது.
ஓஹோ!
ஏ ஆமாம்.
சரி. அவரு என்ன சொல்றாரு ராமசாமி?
அவரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காருங்க. ம் ஆமாம்.
ம்ஹ்ம். சரி.
நான் அவர்கிட்ட சொன்னேன், வேண்டாண்ணா இதெல்லாம் பிரச்சனை ஆகும் அப்படின்னு.
ம்.
அவர் கேட்கல.
சரி.
அவர் ஒரு கோடி ரூபா போட்டு இப்போ நீ அங்கே அஞ்சு லட்சம் வாங்கி கொடு, பத்து லட்சம் வாங்கி கொடுன்னு இந்த கடன் கேட்குறாரு.
அவரு ஒரு கோடி ரூபா போட்டிருக்காரா?
ஆ போட்டிருக்காருங்களாம்.
ஓஹோ! இப்ப நீங்க பன்னிரண்டு லட்ச ரூபாய் முதலீடு போட்டீங்கல்ல.
ஆமாம்.
நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க? உங்களுக்கு பதினெண்டு லட்ச ரூபாய் எப்படி நீங்க அதுல முதலீடுங்க?
நான் ஆடு தான் மேய்க்கிறேன். இப்போதைக்கு நிறைய ஆடு வச்சிருந்தேன், ஆடு விற்று இந்த இதில் போட்டிருக்கேன். அதான் ஆடு மேய்க்க ஆள் கிடைக்க மாட்டேங்குது. என்னாலே ஸ்டோன் ப்ராப்ளம், ஆப்ரேஷன் பண்ணு, நீர் யூரின் பையில் பிரச்சனை, அது ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
சரி. ம்.
பொண்ணு இருக்குது, நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு நகை அடமானம் வச்சு அவங்க தான் ஐடியா சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
நான் ஐம்பது லட்சம் போட்டிருக்கேன், எனக்கு ஒரு கோடி ரூபா வருது, நான் வீடு கட்டுறேன், நீங்கள் எதுக்கு நகை வீட்டில் வச்சுருக்கீங்க, அடமானம் போட்டுங்க, நான் வட்டி கட்டிக்கிறேன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ம். ந- நகைக்கு வந்து அவங்க வட்டி கட்டி ம்.
இப்போ வரைக்கும் ஆ வட்டி கட்டுறேன்னு சொன்னாங்க. அதான் ஒ- ஒண்ணுக்கு டபுள் ஆயிருமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவங்கள ஆளையே பார்க்க முடியல.
ம். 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 இந்த மாதிரி வேற என்னென்ன ஐடியா சொன்னாங்க?
இவங்க தான் சொல்றாங்க சார், நீங்க நகையை வாங்கினாலும் உங்களுக்கு வந்து பெருவாது.
ம். ம். ம்.
நகையை வாங்கி நீங்க வீட்டில் தான் வச்சிருக்கலாம்.
ம்.
நீங்க இருபது லட்சம் கொடுத்தீங்கன்னா நாங்க நாற்பது லட்சம், அப்ப எங்க கம்பெனில தான் பெருகி தரோம்.
ம்.
நீங்க பேங்க்ல போட்டாலும் இவ்வளவு வட்டி கிடையாது.
ம். ம்.
எல்லாமே வந்து சொல்றாங்க சார்.
ம்.
அவங்க ஆளுங்க வந்து பணம் இருக்குன்னா போதும், நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
கார் போட்டு வரோம்.
ம்.
ஆமாங்க. இன்னும்
இல்ல இப்ப உங்கள்ட்ட பணம் இருக்குன்னு எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுச்சு?
எங்க மாமனார் சொல்லிட்டார், இல்லாட்டா தெரியாது.
சரி. ஆட்டை விக்க போறீங்கன்னு தகவல் தெரிஞ்சிருச்சா? இல்ல வந்து ஆட்டை வித்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, அவங்க ஃபர்ஸ்ட் மாமனார் தான் கூட்டி வந்து பணம் இருக்கு கொடுங்கன்னு சொன்னவர்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க அதுல போயிட்ட உடனே தான் நம்மளுக்கு ஆசை வந்துடுது சார்.
ம்.
ஆ அதுதான் ஆட்டை விற்று முதலீடு போட்டேன்.
ம்.
இன்னைக்கு ம், பொழப்புக்கே வழி இல்லாமல் இருக்கு.
இப்ப என்ன என்ன எப்படி சமாளிச்சிட்டு இருக்கிறீங்க இப்ப?
அந்த ஆடு தான் அறுபது ஆடு தான் இருக்குது. அந்த ஆட்டை வச்சு தான் பொழைக்கிறோம்.
ம்.
மூணு குழந்தை இருக்குது.
ம்.
ம்.
சரி. இப்ப அவங்கலாம் என்ன படிக்கிறாங்க? படிப்பு செலவெல்லாம் எப்படி நீங்க வந்து?
அதான் டி- இன்னும் காலேஜ் ஃபீஸே கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் கட்டுறோம்.
ம்.
கோழி கிராஸில் ஒரு பொண்ணு படிக்குது, எஸ்வி ஸ்கூலில் ஒரு பொண்ணு படிக்குது, பையன் விக்னேஷில் படிக்கிறான் ஸ்ரீரங்கத்தில்.
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க, சரிங்க.
ஆமாங்க.
வீட்ல வேலைக்கு போறாங்களா?
இல்லை கிடையாதுங்க.
சரி.
எங்கள் அம்மா முடியாதவங்க, எங்கள் அப்பா வயசானவர்.
சரிங்க. ம்.
இதுதான் நான் ஒரு ஆள் தான்.
ம்.
எனக்கும் யூரின் பிரச்சனை, யூரின் இதெல்லாம் அட
ம். இப்ப நீங்க அறுபது ஆட்டை நீங்க வந்து ஓட்டிட்டு போகிறதா ஒரு இடத்துல நீங்க இருக்க முடியாதே.
இருக்க முடியாது.
சரி.
இல்லை, ஆமாம், அப்படிதான் இருக்கிறோம்.
நாடோடி மாதிரி நீங்க அப்படியே மாறிக்கிட்டே தான் இருக்கணும். வீட்டுக்கே நீங்க இப்ப எவ்வளவு நாளுக்கு வருவீங்க?
அங்கே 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 தானே சார் பொழப்பு, வேறு என்ன பண்ணுறது?
ம்.
மாத கணக்கில் தான் இருக்கணும். வந்துட்டு பார்த்துட்டு ஒன்று போயிடணும்.
உங்களுக்கு போற இடத்துல?
அங்கே சமைச்சுக்கிறோம், நாங்களே சமைச்சு.
ஓ! எல்லாமே எடுத்துட்டு போய்.
ஆ ஆமாங்க. நாங்கள் வெயிலையும் மழையிலையும் தான் சார் இருக்கிறோம்.
ம்.
வீட்டில் எங்கே சார் இருக்கிறோம்?
ம்.
ஆட்டை விட்டுட்டு வர முடியாது, அதான் பொழப்பு.
ம்.
ஆ அது போட்டது இல்லாமல் நகையும் பூரா பேங்கில் தான் இருக்குது.
இப்ப நகையோட நிலைமை எப்படி இருக்கு?
நகை நகை இப்போ வட்டி வேறு. என் முன்ன வந்து விவசாய கடனில் வச்சுருந்தேன் சார்.
சரிங்க.
இப்போ வந்து மொத்த அமௌண்ட்டு கட்டுனாலும் கட்டலைனாலும் ஒன்று வட்டியில் மாற்றிட்டாங்க.
சரிங்க.
ஆ அவ்வளோ அமௌண்ட்டு கட்ட மு
இப்ப நகை நகை இப்ப எவ்வளவு ரூபாய்க்கு நீங்க அடமானம் வச்சிருக்கிறீங்க?
ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாயில ஒன்று இருக்குது, ஆறரை லட்சத்தில் ஒன்று இருக்குதுங்க.
ஆ. நகையே அவ்வளோ அடமானத்துல இருக்கு.
ஆ, இருக்குங்க.
பன்னெண்டு லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்கீங்க ரெண்டு ஆறா.
ஆமாங்க. ஆமாம்.
ஆனா இப்ப நீங்க சொல்ற நகை கணக்கு எடுத்துக்கிட்டோம்னாலே பதினாலு லட்சத்துக்கு மேல போகுது.
ஆ பதினாலு லட்சத்துக்கு மேலே இருக்கு.
இப்ப நீதிமன்றத்தினுடைய இந்த வழக்கு போக்கை நம்ம வந்து பார்க்கும் பொழுது குறைந்தபட்சம் இப்படி கொடுக்கறதா இருந்தாலும் முதல் கட்டமா வந்து அசல் தொகை தான் கிடைக்குங்கிற ஒரு அளவுக்கு தான் இருக்கு.
ம் ஆமாங்க சார்.
ஒருவேளை அப்படிதான் வருதுன்னாலுமே
அசலாச்சும் வந்தாலும் ஏதாவது இந்த பாதிக்கு பாதி கட்டியாச்சும் இந்த ஒம்பதரை லட்சம் நகையாச்சும் திருப்பிடலாம்ல. இப்போ வட்டி ஏற்றிட்டாங்க சார். இப்போ இப்போ சமயத்தில் நாலு மாசத்துலேருந்து வட்டி கூட ஆட்டு இப்போ ஒன்று வட்டி ஆக்கிட்டாங்க.
ம்.
முன்ன விவசாய கடன் வட்டியில் வச்சுருந்தேன், இப்போ தான் இல்லைங்களே.
ம்.
ம். சரி, இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பணம் போட்டீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
எந்த பாயிண்ட்ல இது நம்ம வந்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு நீங்க எப்ப வந்து உணர்ந்தீங்க?
அதுக்கப்புறம் டிவியில் நியூஸை பார்த்து தான் சார் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆ நம்பிக்கை இருந்துச்சு சார்.
ஓஹோ! காசு எதுவும் கொடுத்தாங்களா நடுவுல?
நான் ஒரு ரூபா காசு கூட வாங்கலைங்க சார்.
வாங்கிட்டு என்ன சொல்லி வாங்கின? நடுவுல காசு கொடுப்பேன்னு சொன்னாங்களா? இல்ல மூணு
இது வந்து மூணு வருஷம் ஆனால் தானே சார் இப்போ முப்பது லட்சம் வரும்னு சொன்னாங்க.
முப்பது லட்சமா?
ஆமாம் சார்.
இல்ல நீங்க போட்டதே வந்து பன்னெண்டு.
பன்னெண்டு லட்சம். இது வந்து ஒன்றுக்கு மூணு வருஷத்துலேயே எத்தனை வருஷம் ஆனோடனே முப்பது லட்சம் வரும்னு சொன்னாங்க.
ஓஹோ!
ஆமாங்க.
ம்.
அப்போ இதை வந்து எடுக்காம வட்டி வாங்காமல் இருந்தால் தான் வரும்.
ம். ஆ.
நம்ம வாங்கிட்டு இருந்தால் எதுவுமே வராது. அதனால ஆசை.
ஆனா அப்படி ஒரு ஸ்கீமும் இருக்குன்னாங்களா?
ஆ ஆ இருக்குன்னாங்க.
மாசம் மாசம் வட்டி வாங்குறதுக்கும் ஒரு ஸ்கீம் இருக்கு.
நான் தாங்க அந்த வட்டி வாங்கலை சார், ஸ்கீமில் போடல.
ஓஹோ! ம்.
இது வந்து மொத்த அமௌண்ட்டு வாங்குறது தான். அதான்
அதுக்கு ஏதாவது இந்த ஸ்கீம்னு ஏதாவது எழுதி கொடுத்தாங்களா?
அதெல்லாம் ஒரு பாண்டு தான் சார்.
பாண்டு தான். அந்த பாண்டுல வந்து நீங்க ஏதோ இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆ
அது பாத்தீங்களா பாண்டை?
நம்மளுக்கு படிக்க தெரியாதுங்க, இங்கிலீஷில் தான் இருக்குது. அது இடம் எங்கே இருக்குன்னு தெரியாது நம்மளுக்கு தெரியாதுங்க சார்.
ம். ம். இல்ல நீங்க ஏதோ இடம் வாங்குறதுக்காக கோவில்பட்டி பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்காக ஆறு லட்ச ரூபா நீங்க அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு தான் அந்த பாண்டுல இருக்கு.
ஆ
அப்படிதான் நீங்க பணம் போட்டீங்களா? அப்படிதான் சொன்னாங்களா?
இல்லைங்க சார், எனக்கு பணம் தான் ஒன்றுக்கு டபுள் அப்படின்னு சொல்லி தான்.
ம். இல்ல ஒண்ணுக்கு டபுள்னு சொன்னாங்க. அது ஏதாவது எழுதி கொடுத்துருக்குறாங்களா?
ஆமாம், கொடுங்க.
இல்ல அதுக்கு என்ன உத்தரவு? எப்படி நீங்க போய் கேட்பீங்க? யாரை கேட்பீங்க?
அதுக்கு தான் சார் நீதிமன்றத்தை அனுப்பிச்சு வந்து.
ம்.
ஆமாம்.
சரி.
அவங்க பூரா இப்போ தான் சார் தெரியுது எல்லாம் ஃப்ராடு பண்ணி.
இப்போ உங்க வீட்டுல உங்க மனைவி என்ன சொல்றாங்க? ஏன்னா உங்க பங்குக்கு நீங்க ஆறு லட்சம் போட்டீங்க, அவங்க பங்குக்கு இன்னொரு ஆறு லட்சம் போட வச்சுட்டாங்க.
ஆமாம். ஆ போட வச்சுட்டாங்க.
இப்ப உங்க மனைவி நீங்களும் இப்ப வந்து என்ன பேசிக்கிறீங்க? இந்த எப்படி?
எங்களுக்குள்ள சண்டை வருது.
ஏன் ஏ- நீங்க ஆறு போட்டீங்க, அவங்க ஆறு போட்டாங்க.
நான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டில் ஆறு போட்டதோடு வேணான்னு சொன்னேன்.
ம்.
அவங்க அவங்க அந்த ஜெயபாண்டி அக்கா வந்து நகை எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் போட்டு இப்போ எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு.
ம். ம்.
எனக்கு உடம்பு சரியில்லாததுக்கு ஒரு நாலு லட்சம் செலவு சார்.
ம்.
அதுக்கும் நகை அடை வச்சதேன் இப்போ நகை கூட போச்சு. இப்போ வட்டியெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கான் சார்.
ம். ம்.
வெயிலில் போனால் மூச்சு வாங்க ரொம்ப த பிரச்சனை கொடுக்குது.
சரிங்க. இதுல இப்ப நீங்க இந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இல்ல நீங்க வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம் அல்லது நம்மளை ஏமாத்திட்டாங்க, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க இந்த விஷயத்த?
அந்த தப்பு பண்ணிட்டோன்னு தான் ரொம்ப நாளாக எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு சார்.
ம்.
மன உளைச்சல் ஆச்சு கொஞ்சம்.
ம்.
மன இந்த அடுத்தவங்களாம் தற்கொலை பண்ணுறத பார்த்தேன்.
ம்.
கொஞ்சம் நம்ம இது மாதிரி போயிட்டோம்னா இருக்கிற பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பாதிக்கும்.
ம்.
நம்ம வீட்டில் வேற நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரே பையன் தான், வேற யாரும்
ம். இல்ல இந்த பிரச்சனைக்கு நம்ம தவறுக்கு தற்கொலைங்கிறது தீர்வு கிடையாதுல்ல.
ஆ தீர்வு கிடையாது. நம்ம இதை எப்படி சரி செய்யணும்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் சார்.
ம். ம்.
அப்புறம் உங்களை மாதிரி அங்குசத்தை பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சம் தைரியம் வந்தது.
ம்.
இடையில ஒரு வாட்டி நீதிபதி இதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, இது வராதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் நீதிமன்றத்தை அணுகிச்சு போனால் பணம் உங்களுக்கு யார் தருவா அப்படின்லாம் கேட்டாங்க.
ம்.
ம்.
அப்போல்லாம் சொன்னாங்க.
ம்.
திரும்ப இப்போ தான் சரி அதுலேருந்து வராது அப்படின்னு முடிவில் தான் இருந்தேன்.
ம்.
இப்போ கொஞ்ச நாள் யூடியூப்பை பார்க்கையில தான் கொஞ்சம் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் பணம் வர்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் சார்
ம். இப்ப வரைக்கும் நீங்க அந்த கம்ப்ளைண்டே குடுக்கல.
கொடுக்கல.
ம். ஏன் குடுக்காம இருந்தீங்க?
அதான் கொடுத்தும் உங்களுக்கு பணம் வராதுன்னு தானே சார் யூடியூப்பில் சொன்னாங்க. ஆ அவங்க ஆளுங்களே கம்பெனி ஆளுங்க நீங்கள் பணம் கொடுத்தாப்புல எங்கேருந்து வாங்கிடுவீங்க, நாங்கள் வந்து கோர்ட்டில் கேஸாக அப்ளை பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். சரி. ம். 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 அப்படின்னு பேசியிருக்கிறாங்க.
ஆ பேசியிருக்காங்க.
அதனால வந்து நம்ம போக வேணான்ட்டு வந்து முடிவு பண்ணிட்டீங்க.
ஆ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு பணம் எப்படி வந்துடும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
சரி. இப்ப இந்த கம்பெனி எங்க இருக்குன்னாவது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க சார்.
இல்ல கம்பெனி பேராவது தெரியுமா?
நீமேக்ஸுன்னு சொல்கிறதான் தெரியும்.
ஆனா பாண்டுல வேற மாரில்ல பேர் இருக்கு. பாண்டுல இருக்கிற பேரு.
தேனியில் அப்படி தான் சார் சொல்லிக்கிறாங்க, வேற பேரில் இருக்குன்ட்டு.
ம்.
ம் நியூமேக்ஸுன்னு.
இப்ப கம்பெனி பேரு நியோமேக்ஸ்ன்னு தெரியும்.
ஆமாம்
இப்ப வந்து கையில பாண்ட வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
இப்ப கம்பெனில போய் கேட்கறதா இருந்தாலும் கம்பெனி எந்த ஊர்ல இருக்குன்னாவது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுங்க சார், தெரியாது.
ம். கம்பெனிக்கு யார் தலைவரு?
அதெல்லாம் தெரியாதுங்க சார்.
இல்ல அப்படியே தெரியாம எப்படி நீங்க வந்து அந்த ஒரு முதலீட்டுக்குன்னு நீங்க போனீங்க?
சார்
யார நம்பி, எத நம்பி அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய போடுறதுக்கான அந்த தைரியம், அந்த துணிச்சல் எப்படி வந்துச்சு?
இந்த ராமசாமின்றவர் அவர் ரொம்ப நாளாக பழக்கம்.
ம். ம்.
நான் இருக்கல தம்பி உனக்கு என்ன பயம் அப்படின்னு வந்து வீட்டில் அங்கே அவர் ஊர் வந்து கூலிப்பட்டி கமுதிக்கு பக்கத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
அதுலேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க.
ம்.
அங்கேருந்து காரில் வந்து எங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு, நீங்கள் ஏன் தம்பி பயப்படுறீங்க, நான் இருக்கிறேன்ல அப்படின்னு ரொம்ப தைரியமாக சொல்லி தான்.
ம். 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 சொன்னவர் யாரு? ராமசாமி. அவர் வந்து உங்க உறவினர்.
ராமசாமி ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு தான், தெரிஞ்சவரு.
ஆ ரொம்ப நாள் பழக்கம்.
பழக்கம்.
எங்கள் மாமனாருக்கு அவருக்கும் ரொம்ப நாள் பழக்கம்.
சரி.
அவர் வந்து இங்கே வந்துட்டார்.
அந்த ராமசாமி நியோமேக்ஸ்ல எதுவும் பொறுப்புல இருக்காரா? இல்ல அவரும் காசு தான் போட்டிருக்காரா?
அவர் ஏதோ பொறுப்பில் பணம் வாங்கி வாங்கி தான் கொடுத்துருக்காருங்க.
ம்.
ஆமாங்க.
சரி. இப்ப ராமசாமி எப்படி இருக்காரு?
ராமசாமி மன உளைச்சல்ல இருக்கார். நம்மளுக்கும் ஃபோன் பேச முடியல. ஃபோன் அடித்தாலும் அவர் நேற்றெல்லாம் ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் இருக்குங்க.
அவரு தானே உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுனாரு?
ஆமாம், இப்போ அவரால் நம்பிக்கை சொல்ல முடியலைங்க சார்.
சரிங்க.
ஆமாம்,
அவரு எவ்வளவு முதலீடு போட்டிருக்காரு?
அவர் ஒரு கோடி ரூபா போட்டிருக்காருன்றாரு.
அவரே ஒரு கோடி ரூபாய்.
ஆ கொஞ்சம் காட்டை விவசாயம் வேலை சார்.
அவர் என்ன அவர் என்ன வேலை செஞ்சாருங்க? விவசாயம் தான்.
ஆமாம்,
ஆ, அவருக்கு எப்படி ஒரு கோடி ரூபாய் கிடைச்சது முதலீடு போடுற அளவுக்கு?
அந்த பணம் எப்படி கிடைச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது சார்.
சரி. ஆனா அவர் வந்து போட்டிருக்காரு.
ஆமாம், ஆ போட்டிருக்காரு. எ எனக்கு தெரிஞ்சு ஆ நான் சொன்னேன், ஆனால் ரொம்ப போகாத, அதில் போகாதேன்னு சொன்னேன்.
ம். ம்.
நான் நீ ஏன் தம்பி பயப்படுற, நான் எண்பது லட்ச ரூபா போட்டிருக்கேன்னு அப்பயே சொன்னாருங்க.
ம்.
எண்பது லட்ச ரூபா போட்டுட்டு இருக்கேன், நீ பயப்படாத, பணத்துக்கெல்லாம் பணம் கண் மாதிரி வந்துடும் அப்படின்னு சொன்னார்.
ம். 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 ம்.
இப்போ கம்பெனி பிரச்சனை நடந்ததுலேருந்து அவருக்கு ம மைண்டு கோளாறு ஆகி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டாருங்க.
ம்.
அதனால அவரை டார்ச்சர் பண்ண வேணாம், நம்ம போய் நெருக்கடி கொடுத்தா அவருக்கு பாதிப்பாயிரும்ன்ட்டு சரியாக அவரை தொடர்பு பண்ணுறதுல ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் வச்சுட்டாங்க அவங்க.
ம்.
இந்த இந்த பிரச்சனை ஆகும்.
ம். ம்.
ஆமாங்க.
அவரு இந்த மாதிரி நிறைய பேர்த்திட்ட வாங்கி கொடுத்துட்டாரு.
ம் ஆ வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் தான் வாங்கி எங்களுக்கு. இப்போ எனக்கு த என் பணம் அவரை தான் நான் கேட்க முடியும்.
ம். ம்.
அவர் போய் அந்த ஜெயபாண்டின்றவங்ககிட்ட கொடுத்துருப்பாராட்டுக்கு.
ம். நீங்க பணம் இந்த ஆறு லட்சம் ஆறு லட்சம் யார் கையில கொடுத்தீங்க?
ஆ
எப்படி நீங்க வந்து குடுத்தீங்க? ராமசாமி கையில குடுத்தீங்களா? இல்ல ஜெயபாண்டிங்கிறவங்கள்ட்ட கையில?
ராமசாமி, ஜெயபாண்டி ரெண்டு பேரும் தான் வந்துருவாங்க.
ஆ. வந்து வாங்குனாங்க.
ஆ, காரில் வந்துடுவாங்க.
ம்.
ஆமாம்.
வாங்குனதுக்கு ஏதாவது ரெசிப்ட் மாரி எதுவும் குடுத்தாங்களா?
அதெல்லாம் எதுவும் கொடுக்கல. இந்த பாண்டு தாங்க.
எ அது பாண்ட் எப்ப குடுத்தாங்க? உங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு போனதுலேருந்து எத்தன நாள் கழிச்சு குடுத்தாங்க?
ஒரு மாதம் ஆகி தான் என் மாமனார் கைக்கு போய் தான் எனக்கு வந்தது. நான் வாங்கலை, நான் உடனே வாங்கலை.
ஓ! உடனேலாம் குடுக்கல.
இத்தனை மாதம்
ஏன் அவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டு பாண்டு குடுத்தாங்க?
எ எவ்வளோ நாள், இன்னும் ஒரு மாதம் ஆச்சுங்களா கூட ஆச்சா எனக்கு அதுவும் தெரியாது. ஏன்னா அப்படியே மாமனார்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஆ ஆனா
வாங்க
ஆமா, அந்த ஆறு லட்சத்த எந்த ஒரு பில்லுமே இல்லாம எப்படி நீங்க வந்து குடுக்குறீங்க?
இல்லாமல் ஒரு நம்பிக்கை, அவங்க அவங்க சொல்கிற ஒரு ஆசை வார்த்தையிலே நம்ம நம்பிடுறோம். அவ்வளோதான். மீட்டிங் போடுறாங்க, அங்கே அங்கே போய் பார்க்குறோம்.
ம். ம்.
இவ்வளோ முதலீடு போட்டால் இவ்வளோ முதலீடு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி
ம். ம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல போட்டிருக்கீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்துருச்சு.
வந்துருச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வழ கம்பெனியில வந்து சிக் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய அந்த மனநிலை என்ன?
ஆமாம். ஆ
உங்கள மாதிரி இன்னொருத்தவங்க இது போல நியோமேக்ஸுங்கிற கம்பெனியில மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நியோமேக்ஸ் மாதிரி எந்த ஒரு கம்பெனிலையும் போய் சிக்கிராம இருக்கணும்னா நீங்க அவங்களுக்கு அட்வைஸா என்ன சொல்லுவீங்க?
ஆ ஆ
உங்களுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நீங்க சொல்லுங்க.
இது மாதிரி கம்பெனி நம்பி தயவு செய்து யாரும் நம்பி போகாதீங்க.
ம். ம்.
பேங்கில் போடுங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, என்னைக்கு சேஃப்டி நம்ம குழந்தைக்கு.
ம். ம். ம்.
எல்ஐசியில் போடுங்க, அதுவும் கவர்மெண்ட் எல்ஐசியில் போடணும், தனியார் எல்ஐசியில் போடக்கூடாதுங்க.
ம். ம். ம்.
அதுதான் என்னைக்கு வந்து சேஃப்டிங்க.
ம்.
ஆனால் இப்படி கம்பெனிக்காரங்க ஒன்றுக்கு டபுள் ஆக்கி தரேன், மூணு மாசத்துல வட்டி கூட தரேன் அப்படின்னா நம்ம பணத்துக்கு மோசம் போயிடும்.
ம். ம்.
ஏமாற்றுற வேலை தான். வாங்கு வரைக்கும் கும்பிடுவாங்க, நல்லா பேசுவாங்க, ஒன்றுக்கு டபுளுன்றுவாங்க. கொஞ்ச நாள்லயே நீ கோடீஸ்வரன் ஆயிடுறேன்டா. ஆனால் நடு ரோட்டுக்கு தான் நம்மளை உட்கார வைப்பாங்க.
சரி. இப்ப நீங்க இந்த மாரி அ யோசிக்கும் பொழுது, நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, அ அல்லது அது நம்ம என்ன பண்ணியிருந்திருக்கணும், என்ன நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாரி நீங்க யோசிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாங்க. அது யோசிச்சது எனக்கு மன உளைச்சலாகி பிரச்சனை வந்துருச்சுங்களே, உடம்பு முடியாமல்.
ம்.
இவ்வளோ அமௌண்ட்டை கொண்டு போய் போட்டோம், நம்மளால் சம்பாதிக்க முடியாத அமௌண்ட்டு. சொல்லுங்கள் பார்ப்போம். நான் சாதாரண ஆடு மேய்ச்சி இவ்வளோ அமௌண்ட்டு கொண்டு போய் போட்டு எப்படி, அதனாலேயே எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுங்களே.
ம். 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 ம்.
இன்னும் விட்டுருந்தா நானே ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என் குடும்பம் என்ன நிலைமைக்கு ஆயிரும். அதில் தான் கொஞ்சம் மீண்டு வந்து இருக்கு, கொஞ்சம் தைரியமாக இருக்கு.
ம். ம்.
இப்போ உங்கள் அங்குசத்தை பார்த்ததுலேருந்து தான் எனக்கு கொஞ்சம் திருப்தி கிடைச்சது.
சரி, நன்றிங்க.
ஆ சரிங்க.
தொடர்ந்து Angusam Aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.